Mister Aanaiyar நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு நவையார் இணைந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் சார்.
சார், இன்னைக்கு வந்து தமிழ்நாடு ஃபுல்லாகவே tamilaga vettri kazhagam பற்றி தான் பேசிட்டு இருக்காங்க. குஷி ஆனந்த் வந்து ஒரு ட்விட்டரில் ஆரம்பிச்சு vijay அவர்களோட கட்சி கொடியை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க இன்னைக்கு. அதில் வந்து நிறைய சிறப்பு அம்சங்கள்லாம் இருக்கு. யானை இருக்கு, வாகை பூலாம் இருக்கு. ஸோ சிகப்பு மஞ்சள்லாம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கட்சி கொடி என்ன சார் சொல்றது? இந்த கட்சி எப்படி சார் வரும்?
Mr.ஆணையர் நேயர்களுக்கு வணக்கம். அது tamilaga vettri kazhagam.
ம்
நீங்கள் சொல்கிற போல ஒரு சமூக வலைதளத்தை துவங்கி இன்னைக்கு ஒரு வெற்றிகரமாக ஒரு கொடியை தூக்கி வச்சிருக்காரு.
ம்
கட்சியினுடைய பாடல்களையும் இன்னைக்கு வெளியிட்டிருக்காரு.
ம்
அது வந்து அவருக்கு முன்னா நம்ம வாழ்த்து தெரிவிச்சுக்கலாம்.
சரி.
ஆனால் ஏதோ ஒரு மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் வராரு.
ம்
உண்மையாலுமே ஒரு நூறு சதவீதம் ஒரு நல்ல நோக்கத்தோடு சேவை செய்யணும் நோக்கத்தோடு வந்தால் நம்ம வரவேற்கிறோம்.
ம்
இப்போ இன்னைக்கு வந்து கொடி தூக்கி வச்சார் இல்லையா, அந்த கொடியில் பாருங்க, மஞ்சள் இருக்கு, சிவப்பு இருக்கு.
ம் ஆமாம். ம் ஆமாம்.
அந்த மஞ்சள் வந்து ஒரு ஜோதிடர் படி பார்த்தீங்கன்னா ஒரு குருவை குடிக்கும், குரும்பாங்க மஞ்சள்ங்கிறது.
ம் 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 சரி.
சிவப்புங்கிறது செவ்வாய்ம்பாங்க.
செவ்வாய். ஆ
அதனால் இன்னைக்கு வியாழக்கிழமை, அதனால் ஏதோ ஒரு நல்ல நாளில் தூக்கி வச்சிருக்காரு.
ஆ ஆ
வாழ்த்துக்கள். அதில் வந்து யானை இருக்கு இல்லையா, ரெண்டு பக்கமும் யானை.
யானை. ம்
யானைன்னா ஒரு தந்தை வச்சுக்கிட்டு இப்படி இருக்கும்.
ஆமாம்.
ஒரு யானை சீறி பாயிற மாரி ரெண்டு பக்கமும் காலை தூக்கிட்டு வச்சிருக்காரு.
ரெண்டு கால் முன்னாடி தூக்கணும் மாதிரி இருக்குது. ஆமாம்.
அது ஏதோ ஒரு விஷயம் இருக்கும் அதில், எல்லாம் இருக்காது.
ஆ
ரெண்டாவது அதில் சென்ட்ரலில் ஒரு வாகை பூ, ரோஜா பூ இருக்கு, மல்லிகை பூ இருக்கு, தா தாமரை பூ இருக்கு, எல்லா பூ இருக்கும்போது இவர் வாகை பூ வைக்கிறாரு.
ம் ஆமாம் இருக்குது. வாகைப்பூ இருக்குது. வாகை.
வாகைனா ஒரு வெற்றி, வாகை பூனா ஒரு வெற்றியை குறிக்கும்.
ம் ம் வெற்றி குறிக்கும்.
அதனால் கட்சியும் வெற்றி கழகம்னு வச்சிருக்காரு.
சரி. நல்ல வெற்றிகரமாக வரும். ஆமாம்.
அதனால் எதிர்காலத்தில் ஒரு வெற்றிகரமும் போக நல்ல சிந்தனையோட தான் முக்கியமான பொறுப்பாளர்லாம் நாள் கணக்கில் கஷ்டப்பட்டு இன்னைக்கு வெற்றிகரமாக கொடியை தூக்கி வச்சிட்டாரு.
ம் ம் ம்
வாழ்த்துக்கள் அவருக்கு.
சரி சார், இப்போ ஒரு அரசியல் கட்சினா நிறைய வழக்கு வரும், நிறைய பிரச்சனைகள் வரும், எக்கச்சக்கமான பிரச்சனைகள் வரும். எந்த பக்கம் வரும்னே சொல்ல முடியாது. அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து vijay அவர்கள் வந்து தயாரா இருக்காரா, தயாராயிட்டாரா?
ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சா அனைத்து வழக்குகளையும் சந்திக்க தயாராக இருக்கணும், அனைத்து பிரச்சனைகளையும் சந்திக்க தயாராக இருக்கணும்.
ஆ ஆ ம்
அதுக்கு தகுந்த வலுவான டீம் இவர்கிட்ட இருக்காங்கிறது தான் பார்க்கணும்.
ம்
மெயினாக வழக்கறிஞர் டீம் வேணும்.
ம்
தமிழகத்தில் வந்து கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான அரசியல் கட்சி இருக்குது.
ஆமாம். ம்
அரசியல் கட்சினாவே ஒரு நாலு வகைப்படும்.
ம்
அது வந்து ஒன்று லெட்டர் பேடு கட்சி.
சரி. ஆ ஆமாம்.
லெட்டர் பேடு கட்சின்னா உங்களுக்கு தெரியும். லெட்டர் பேடு கட்சின்னா ஒரு லெட்டரில் மட்டும் ஒரு அறிவிப்பு கொடுத்துக்கிட்டு அப்படி இருப்பாங்க.
லெட்டர் மட்டும் இருக்கு இருப்பாங்க. போராட்டம் எதுவும் பண்ண மாட்டாங்க, களத்துக்கு வர மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம்.
ரெண்டாவது பகுதி நேர அரசியல்.
ஆ ஆ
அவங்க பல்வேறு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க.
சரி.
தான் பிஸ்னஸை தான் சொத்தை பாதுகாக்கிறதுக்காகவே ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்து எப்பயோ ஒரு டைம் ஒரு கூட்டம் போட்டுக்கிட்டு அப்படி ஒரு பகுதி நேர அரசியலும் இருக்காங்க.
ம் ஆ ம் ம்
நம்ம கமல் மாரி கமல் மாரி இருப்பாங்க.
சரி. கமல் கமல்ஹாசன் மாதிரி. ஓகே.
இன்னொரு முழு நேர அரசியல்.
ம் ம் ஆ
முழு நேர அரசியல் தான் ஒரு கொள்கை கோட்பாட்டோட அந்த அரசியல் நடக்கும்.
சரி. ஆ புரியுது. ஆ ஆ ம் ம் விசிகா.
இப்போ திமுக, அண்ணா திமுக, congress, பாஜக, விசிக, இது மாதிரி பல்வேறு கட்சிகள்லாம், வைகோ, seeman, இது மாதிரி போன்ற கட்சிகள்லாம் ஒரு கொள்கை பிடிப்போட களத்தில் தொடர்ந்து முழு நேர அரசியல் பணி செய்கிறாங்க.
ம் ம் seeman. ம்.
இன்னொரு வகையான அரசியல் தொலைக்காட்சிக்கு செய்தி பேப்பர்களுக்கு பேட்டி தர்றது, சமூக வலைதளம் பேசுறது, இது போன்ற அரசியல் கட்சி நடத்துவாங்க.
ம். ஆ. ஆ. சரி. ஆ.
அவங்க வேலையே அதான். அதுமாரி வச்சுக்கிட்டு ஏதோ ஒரு கட்சி கூட கூட்டணி வச்சுக்கிட்டு சீட்டு அவங்க தர மாட்டாங்க.
ம்.
ஏதோ ஒரு ரூபா கொடுப்பாங்க எலெக்ஷனுக்கு, நான் உங்களை ஆதரிக்கிறேன் அப்படின்னா மற்ற கட்சிகளை ஆதரிக்கிறதுக்காகவே சில கட்சி, இதுமாரி ஒரு நான்கு வகையான கட்சி தமிழ்நாட்டில் இருக்கு.
ஆ, ஆ. ஆதரிக்கிறேன். ஆ. இருக்கு. சரி. ஆ.
அதில் இவர் vijay எந்த வகையில் அரசியல் கட்சி நடத்த போறாரு அதான் நமக்கு முக்கியம்.
ஆ. நடத்த போறாரு. ஆ.
மக்கள் அதான் எதிர்பார்க்குது.
ம்.
குறிப்பாக மக்கள் மத்தியில், ஒரு பெரியோர் மத்தியில் அவருக்கு வந்து ஒரு வரவேற்பு இல்லைனாலும் இளைஞர் மத்தியில் நல்ல வரவேற்பு இருக்கு.
ம், ம். இருக்கு.
இளைஞர் மத்தியில் ரொம்ப மிகவும் ஒரு தீவிரமாக பார்க்குறோம்.
ஆமா, ஆமா.
கிராமப்புறத்துலலாம் கிளையெல்லாம் ஆரம்பிச்சு ஆரம்பிச்சிட்டாங்க.
நிறையா இருக்கு. ஆமா.
இதில் vijay செய்ய வேண்டியது என்னன்னா, அதாவது அவர் நடிகராக இருக்கும்போது பேசுவது வேறு, ஒரு அரசியல் கட்சி துவங்கி பேசுவது வேறு.
ஆ. ம். வேறு. ம்.
இப்ப இனிமே அரசியல் கட்சி துவங்கிட்டாரு, இனிமே சும்மா இருக்க முடியாது, தூக்கமே வராது.
ம். ம். ம்.
அதனால என்ன மாதிரி பேசினா மக்கள் மத்தியில பதியும், மக்கள் மத்தியில எடுபடும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் இவர் வந்து உணர்ந்து ஒவ்வொரு வார்த்தையும் கவனமா பேசணும்.
ஆ. ம், ம். ம். சரி, சரி. ஆ.
ஆனால் ஏற்கனவே நடிகராக இருக்கும்போது அது ஸ்டூடியோவில் பேசுவாங்க, அது ஏற்கனவே எழுதி கொடுத்த டைலாக் வச்சு பேசுவாங்க.
ஆ. ஆமா. ம், ம், ம்.
இப்போ அப்படி கிடையாது. மனசுல இருந்து என்ன தோன்றதோ அப்ப அப்போக்கு ஒரு பத்திரிகையாளர் பேட்டி கொடுத்தா கூட சொல்ல தயாரா இருக்கணும்.
ஆமா.
அதே மாதிரி இவர் ஒரு கட்டமைப்பு உருவாக்கிக்கணும்.
ம்.
எனக்கு தெரிஞ்சு, எனக்கு தகவல் தெரிஞ்சபடி அவர் வந்து முன்னாள் அரசியல் லீடர்கள், சில சமூக சிந்தனைவாதிகள், முன்னாள் தலைவர்கள் பற்றி நிறைய புக்கெல்லாம் படிக்கிறதா கேள்விப்பட்டேன்.
ம். ஆ. ஆ. ஆ, ஆ. ஆ. சரி. ஆ.
அவருடைய பேச்சு எல்லாம் வீடியோ ஆடியோலாம் அடிக்கடி கேட்குறாரு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன்.
ஆ. ஓகே. சரி. ஆ.
அது நம்ம வரவேற்கத்தக்கதான்.
ம்.
ஏன்னா ஒரு நடிகராக இருந்து அரசியலுக்கு வர்றாரு இல்லையா, அதனால் அது முக்கியமானது.
ஆமா.
இப்போ இவர் அடுத்த கட்டம் கட்சியினுடைய கொள்கை கோட்பாடு அறிவிக்கணும்.
ம். ஆமா. அறிவிக்கணும்.
கொள்கை கோட்பாடு அறிவிச்சாதான் இது எதை நோக்கி போகுது.
ம்.
ஒன்று திராவிட கழகத்தை எதிர்த்து போகுதா, மதவாதி ஜாதிவாதின்னு சொல்லி பாஜக சொல்றாங்க இல்லையா, அதே மாதிரி பாஜகவை எதிர்த்து போகுதா அப்படிங்கிறத நம்ம இவருடைய கொள்கையை அறிவிச்ச பிறகுதான் நமக்கு தெரியும்.
ம். ம். ஓகே. தெரியும். தெரியும். ஆமா.
அப்போதான் இவர் வந்து எதிர்காலத்தில் ஸ்டாண்ட் பண்ணுவாருன்னு நம்ம ஒரு ஒரு நிர்ணயிச்சு நம்ம சொல்ல முடியும்.
ம். சொல்ல முடியும்.
அதே போல் மத்திய அரசு மாநில அரசு அரசியல் நகர்வுகளை அன்றாடம் இவர் வந்து ஃபாலோ பண்ணணும்.
ம். ஆ. வாட்ச் பண்ணணும். வாட்ச் பண்ணணும். ஆமா.
ஆமாம், ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணாதான் அது தெரியும்.
ஆ.
ஒரு அரசு மத்திய அரசாகட்டும் மாநில அரசாகட்டும் ஒரு நல்ல திட்டங்கள் இருக்கும், அதை வரவேற்று பேட்டி தரலாம்.
ம். ம், ம்.
ஒரு கொஞ்சம் பெரும்பாலான மக்களுக்கு அது பாதிப்பு இருக்கிற மாதிரி திட்டமாக இருந்தால் அது என்ன பாதிப்புங்கிறத சுட்டி காட்டி பேசணும்.
ஆ. ம், ம். சரி சார். இப்போ வந்து தமிழக வெற்றி கழகத்தோட ஓட்டு வங்கி வந்து ஒரு ஒரு தேர்தலுக்கும் கூடுமா இல்லை குறையுமா சார்?
அதாவது எப்பயுமே ஒரு அரசியல் கட்சி ஒரு நடிகர் ஆரம்பித்தாலோ அல்லது மற்ற கட்சியிலிருந்து பிரிஞ்சு ஒருத்தர் வந்து கட்சி ஆரம்பித்தாலோ மக்கள் மத்தியில் ஏதோ புதுசாக பண்ண போறாரு அப்படின்னு சொல்லி ஒரு நாலுல இருந்து அஞ்சு பர்சன்ட் ஓட்டு போட்டுருவாங்க.
ஆ, ஆ. ம், ம். ஆ. ஃபஸ்ட்டு தேர்தலில்.
ஆமாம் ஆமாம் எத்தனையோ நடிகர்கள் நம்ம ஆரம்பிச்சதை பார்த்துருக்குறோம்.
ஆ. ஆ.
விஜயகாந்த், கமல், வைகோ திமுக இருந்து பிரிஞ்சு வந்தார்.
ம், ஆமாம்.
அது மாதிரி போகும்போதெல்லாம் ஒரு நாலஞ்சு பர்சன்ட் ஓட்டு விழுந்துரும்.
ஆ.
இவங்க நடந்துக்கிற பொறுத்து தான் ஒவ்வொரு தேர்தலையும் ஏறுமா இல்லை குறையுமாங்கிறது நம்ம சொல்ல முடியும்.
ம். சொல்ல சொல்ல முடியாது.
இவங்க களத்தில் அரசியல் பணி பண்ணும்போது சூழ்நிலை, இவங்களுடைய செயல் எல்லாத்தையும் பார்த்தா மக்கள் அடுத்ததுல இப்போ சீமாலாம் பார்த்தீங்கன்னா ஒரு தொடர்ந்து மத்திய அரசாக இருந்தாலும் மாநில அரசாக இருந்தாலும் தவறுகளை சுட்டி காட்டி தொடர்ந்து பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு இல்லையா?
ம் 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 ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
சில இடத்துல ஆக்ரோஷம் பேசுவார், சில இடத்துல சிலிப்பாகி பேசிடுவாரு.
ம். ஆமாம்.
இதெல்லாம் நடக்கும். அதெல்லாம் அரசியலில் ஜகஜயம் தான்.
ஆ.
அது போல இவர் களத்தில் நின்று பேஸ் பண்ணாங்கன்னா ஓட்டு வங்கி ஏறும்.
ம். ஏறும். ஆ.
இல்லை ஒரு அரசியல் கட்சியை திட்டக்கூடாது, ஒரு தலைவர்களை திட்டக்கூடாது அப்படின்னு முடிவெடுத்தாருன்னா அஞ்சு பர்சன்ட் ஓட்டு வாங்குறது தான் நாலு பர்சன்ட் ஆகும், நாலு பர்சன்ட் மூணு ஆகும்.
ம் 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 ம்
அது மாதிரி நடிகர் சிவாஜி கணேசன் அவரெல்லாம் ஆரம்பிச்சு காணா போயிட்டாரு.
ரெண்டாயிரம் ஆ. ஒன்றுமே இல்லாமல். ஆமாம்.
அது போல ஆயிடக்கூடாது.
ம்.
தேர்தல் களத்தை பற்றி கேட்டீங்க.
ஆ.
தேர்தல் களம் என்பது சாதாரண விஷயம் இல்லை.
ம்.
திமுக, அண்ணா திமுக, பாஜக, congress எல்லாம் பட்டி தொட்டி எல்லாம் கிளை இருக்கு.
ம். ஆமாம்.
அங்கே அந்த பூத்து ஏஜென்ட் இருப்பாங்க.
ம்.
அந்த பூத்து ஏஜென்ட் அந்த ஏரியா மக்கள் பற்றி தெரியும். இப்போ ஒரு ஒரு பாட்டி ஓட்டு போட வருதுன்னா ஒரு குப்பாயி அல்லது ஒரு அங்கம்மா ஒரு ஓட்டு போட வராங்க.
ம். ஆ. ஆ. ஆ.
அந்த அங்கம்மா இவங்க தானா அப்படின்னு முகத்தை பார்க்கும்போது அந்த முகவருக்கு தெரியணும்.
ஆ ஆ ஆ. தெரியணும். ஆ.
அதேமாதிரி பூத்தி ஏஜென்ட்டை போட்டால் தான் வேலையாகும்.
வேலையா?
இப்போ vijay கட்சியில் வந்து எல்லாம் புதுமுகமாக இருப்பாங்க.
ஆ. ஆமாம். ஆ.
இப்போ பக்கத்து வீட்டுக்காரங்களே யாருன்னு தெரிய மாட்டேங்குது.
தெரியும். ஆமாம் ஆமாம்.
அப்படி ஒரு சூழ்நிலை உருவாயிடுச்சு.
அதான்.
அதனால திமுக அண்ணா திமுக ஓட்டு வங்கி குறையாம இருக்கிறதுக்கு அவங்களுடைய ஒரு ஸ்டாண்டர்டாக இருக்கிறதுக்கு காரணமே அவங்களுடைய அந்த கிளைக்கழகம் ஸ்ட்ராங்காக இருக்கிறது, அந்த பூத்து ஏஜென்ட்டுகள் கரெக்டாக சொல்லுவாங்க அவங்க.
ம். ம் ம். ம். ஆ. ம் ம் ம்.
அதுபோல் இவங்க ஒரு கட்டமைப்பு உருவாக்கணும்.
அவங்க
அப்போ தான் அரசியல் களத்தில் நிற்க முடியும்.
ஓகேங்க.
ரெண்டாவது, இப்போ ஒரு திமுகவோ ஒரு அதிமுகவோ அங்கே கேன்வாஸ் பண்ணுவாங்க.
ஆ. ஆ.
கேன்வாஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஆப்போசிட் எதிர் வேட்பாளரை பற்றி ஏதாவது ஒரு புகைச்சலை கிளப்பிடுவாங்க.
ம் ம்.
ஒரு ஜாதி சாயம் மாரி பூசுவாங்க.
ஆ.
இல்லை இந்த சமுதாயத்தை கோயில் கட்டி தரனாரு, உங்களுக்கெல்லாம் கட்டி தர மாட்டாராம் அப்படின்னு ஒரு பிரச்சனை உண்டாக்குவாங்க.
ம். ஆ. உண்டாக்குவாங்க.
இதுமாரி சின்ன சின்ன விஷயம்லாம் கிராமப்புறம்லாம் நடக்கும்.
ஆ, சரி.
இதெல்லாம் பேஸ் பண்ண தயாராக இருக்கணும்.
ம் ம் ம்.
அப்போதான் தேர்தல் காலம் நல்லா இருக்கும்.
நல்லாயிருக்கும். சரி.
சப்போஸ் இவர் ஒரு கூட்டணி சீமா, தேமுதிக, இவர் vijay அதிமுகவோட கூட்டணி சேருதுன்னு வச்சுக்கோங்க.
ஆ. ம். சரி. ம்.
அப்படி சேர்ந்துச்சுன்னா ஒரு சீட்டு ஒரு கிடைக்கும், அரசியல் அங்கீகாரம் கிடைச்சிரும், இது மாதிரி கிடைக்கும்.
ப ம். ம் ம். கிடைக்கும். சரி.
தனியாக நின்னாருன்னா அதான் ஒவ்வொரு தேர்தலையும் ஓட்டு வங்கி குறைஞ்சிக்கிட்டே வரும்.
ம். ஆ.
இது ஒரு காரணம்.
ம்.
திமுகவெல்லாம் நீங்கள் வந்து அதில் இருக்கிற கூட்டணியெல்லாம் இப்போதைக்கு பிரிஞ்சு வர மாதிரிலாம் இல்லை.
ஆ. இல்லை. சரி. ஆ.
அவங்க வந்து நோக்கம் பாஜக எதிர்ப்பு.
எதிர்ப்பு. ஆமாம்.
அந்த பாஜக எதிர்ப்புங்கிற ஒரு வட்டத்துக்குள்ள கூட்டணி கட்சியெல்லாம் வச்சுக்கிட்டு திமுக பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம். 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 ம்.
ஆனால் திமுக மறைமுகமா எல்லாம் அண்டர் கிரவுண்ட் வேலையும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது அவங்களாம் இந்த கூட்டணி கட்சிக்காரெல்லாம் அது பெருசாக இதாக பண்ணிக்குவாங்க.
ம் ம்.
அதெல்லாம் வந்து ஏன்னா அவங்க பிரதான இது மோடி எதிர்த்து பாஜக இங்கே சீட்டு ஜெயிக்கிற அளவுக்கு இனிமேல் தடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய அந்த யோகத்தில் அவங்க பண்ணும்போது அப்போ ஒரு ஓ ஸ்டாண்டர்ட் ஓட்டு இருந்துக்கிட்டே இருக்கும்.
மோடி. ம். சரி. ஆ. அந்த மாதிரி பண்ண. ஆமாம்.
இவர் யாரோ ஒரு தலைவர்களோ ஒரு அரசியல் கட்சியோ கடுமையாக எதிர்த்து அதில் இருக்க குறைகளை சுட்டி காட்டி அரசியல் களத்தில் நின்னா மட்டும்தான் வேலையாகும்.
ஆ. இவர் எப்படி சார் வந்து கூட்டணி சேருவாரா இல்லை தனியாக இருப்பார்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
அதாவது ஃபர்ஸ்ட் கொள்கை கோட்பாடு அறிவிக்கணும்.
ஆ. ம்.
கொள்கை கோட்பாடு அறிவிச்சா மட்டும்தான் இவர் வந்து மற்ற ஒரு ஒரு இவருடைய அறிக்கையில ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, மக்கள் விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி மக்களோட எண்ணங்களை கணிப்பாங்க.
இருக்கு தெரியும். ஆ. சரி. ஆ. ம்.
கணிக்கும் போது தான் இவருக்கு ஒரு ஓட்டு வங்கி வரப்போகுது அப்படின்னா கூப்பிடுவாங்க.
ம். ம். சரி. அந்த மாதிரி.
அப்படின்னா கட்டாயமே ஒரு பாஜக சைடோ அல்ல திமுக சைடோ அதிமுக சைடோ கூப்பிடுவாங்க.
ஆ.
அப்போ இவர் வந்து கரெக்டாக நிதானமாக சுதாரிச்சுக்கிட்டு முடிவெடுக்கணும்.
ம். ம்.
அரசியல் கட்சி ஸ்டாண்ட் பண்ணோம்னா ஒரு ஆர்ப்பாட்டம், போராட்டம், மறியல், இதுமாரி பல்வேறு விஷயத்தெல்லாம் சந்திக்கணும்.
ஆ. ஆ. ம். மறியல். ஆமாம். ம்.
சந்தித்தாதான் இப்போதைக்கு அரசியல் கட்சி நடத்த முடியும்.
ம்.
அந்தந்த ஏரியாவில் இருக்கிற பிரச்சனைகளை அந்த ஏரியாவில் இருக்கிற நிர்வாகி தலைமையில் அங்கே ஒரு ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ மறியல் ஏதோ செய்யணும்.
ம். ம்.
ஆனால் இத்தனை ஆண்டு காலமாக போராட்டம் ஆர்ப்பாட்டம் செய்யறது தான் வெற்றி அடைஞ்சிருக்குது.
சரி. ஆமாம்.
எந்த கோரிக்கை நிறைவேற்றினாலும் சரி, எந்த பிரச்சனையை அதை நீக்கணும்னு சொன்னாலும் அது போராட்டத்தில் முடிதான் முடியும்.
ம். ம். முடியும். ஆமாம்.
அதனால் அவசியம் போராட்டம் தேவை.
ம்.
அதனால் இவங்க வந்து மக்களுடைய கோரிக்கைகளை முன்னெடுத்துக்கிட்டு போராட்டம் நடத்தணும், ஆர்ப்பாட்டம் நடத்தணும், மறியல் செய்யலாம், சில ஆக்கப்பூர்வமான பணிகள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும்.
ம். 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 களத்தில் இருந்துக்கிட்டே இருக்கணும்னு சொல்கிறீங்க.
ஆமாம், களத்தில் இருந்துக்கிட்டே இருக்கணும்.
ஆ.
ஏன்னா இப்போ ஃபஸ்ட்டு இவங்க மாவட்ட செயலர் இருக்காங்க இல்லையா, மாவட்ட செயலருக்கு ஃபஸ்ட்டு இவங்க ஒரு பயிற்சி கொடுக்கணும்.
ஆ. ஆ. சரி.
பயிற்சி எப்படி கொடுக்கணும்னா பப்ளிக் பொதுமக்கள்கிட்ட எப்படி நடந்துக்கணும், அதிகாரிகிட்ட எப்படி நடந்துக்கணும், காவல்துறைகிட்ட எப்படி நடந்துக்கணும், அரசு நலத்திட்டங்கள் அந்த சம்மந்தப்பட்ட பார்ட்டிக்கு போய் சேருதா, ஒரு தகுதியான பார்ட்டி இருக்கும், அந்த பார்ட்டிக்கு முதியோர் பென்ஷன் கிடைக்கலையா ஒரு தாலுகா ஆஃபீஸில் போய் தாசில்தார்ட்ட பேசலாம்.
ஆ. ம். ம். சரி. ஆ. ம். ம். ஆ. ஆ.
இது மாதிரி ஒரு கவர்மெண்ட் மானியம் கிடைக்கலையா, ஒரு தொழில் செய்ய விரும்புகிறானா அந்த மானியம் அரசு மானியம் கிடைக்கலன்னா அந்த அதிகாரிகிட்ட பேசலாம்.
ம். ம். பேசலாம். ஆ.
ஒரு பேங்கில் போய் கடன் உதவி செய்ய வைக்கலாம்.
பேசலாம். சரி. ஆ.
அந்த வில்லேஜில் அந்த கிராமத்தில் வந்து ஒரு சாக்கடை வசதி, ஒரு சாலை வசதி, குடிநீர் வசதி ஏதோ இல்லைன்னா சம்மந்தப்பட்ட பிடிஓ கிட்டயோ அல்ல தாசில்தார்ட்டையோ கலெக்டர்கிட்டயோ பேசி அந்த மக்களை செய்யலாம்.
ம். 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 ஆமாம். ஆ. ம். ம்.
இதுமாரி களப்பணி ஆற்ற ஆரம்பிக்கணும்.
ம். ஆ. சரி.
ஃபர்ஸ்ட் இவங்க இதுமாரி களப்பணி ஆற்றினா மட்டும்தான் அரசியல் வச்சு வளர்க்க முடியும்.
ம். ம்.
இப்போ இருக்கிற அரசியல் சூழ்நிலையில ஸ்டாண்ட் பண்ண முடியும், இல்லைன்னா பண்ண முடியாது.
சரி சார். இதனால வந்து திமுக அதிமுகவோட ஓட்டு வங்கியை வந்து எதுவும் குறையுமா சார்?
அதான் ஓட்டு வங்கி வந்து எப்படின்னா திமுகவுக்குன்னு ஒரு சண்டை ஓட்டு வங்கி இருக்கு, அதிமுக ஒரு ஓட்டு வங்கி இருக்கு, பாஜகவுக்கு நாலு பர்சன்ட் ஏழு வந்து இப்போ பதினொன்று வந்து நிற்குது, seeman உக்கு இருக்கு.
ஆ. ம்.
இவங்க எல்லாத்தையும் விட இவர் ஏதோ ஒரு வித்தியாசமான ஒரு அரசியல், மக்கள் விரும்புகிற மாதிரி, இளைஞர்கள் விரும்புகிற மாதிரி, குறிப்பாக பெண்கள் விரும்புகிற மாதிரி, பெண்களுடைய பிரச்சனை அப்ப எடுத்து பேசுற மாதிரி இவர் வந்து மீடியாவை அடிக்கடி சந்திக்கணும், அடிக்கடி பேசணும்.
ம். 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 ஆ.
இது இருந்தால் உனக்கு வந்து ஓட்டு வங்கி இவருக்கு ஏறும்.
ம். சரி.
இவருக்கு ஏறும்போது ஆட்டோமேட்டிக் திமுகவோ அண்ணா திமுக congress பாஜகவோ அவங்களுக்கு ஒரு பர்சன்ட் அரை பர்சன்ட் குறையும்.
குறையும். ஆ.
அது குறைஞ்சாதானே ஏற முடியும்.
ஆமாம்.
அதனால வந்து இவர் நடந்துக்கிற சூழ்நிலையை, இவருடைய நிர்வாகிகள் நடந்து கொள்ள சூழ்நிலை, ஒன்றிய லெவலில், பகுதி லெவலில், நகராட்சி லெவலில், மாநகராட்சி லெவலில் கணப்படி ஆட்டுறாங்க இல்லையா நிர்வாகி, அவங்களுடைய சூழ்நிலை இதை பொறுத்தா ஓட்டு வங்கி கூறுமா குறையுமாங்கிறது முடிவெடுக்க முடியும்.
ம். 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 ஆ. ஆமாம் ஆமாம். ம். ம்.
இன்னொரு அரசியலில் ஒரு விஷயம் என்னன்னா, மத்திய அரசு என்ன செஞ்சிட்டு இருக்கு, மாநில அரசு என்ன செஞ்சிட்டு இருக்கு, மக்கள் நம்மளை பத்தி என்ன நினைக்கிறாங்க, இது முக்கியம்.
ஆ. ம். ம். ம்.
பெண்கள் மத்தியில் என்ன நினைக்கிறாங்க, இளைஞர்கள் மத்தியில் நம்மளை பத்தி என்ன நினைக்கிறாங்க, சமூக வலைதளம்லாம் எது என்ன மாதிரி பேசுறாங்க, என்ன மாதிரி கொண்டு போறாங்க, இதெல்லாமே கண்காணிக்கணும் கண்காணிக்கணும்.
ம். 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 ஆ. ம். ம். சரி.
ஏன்னா எப்பயுமே ஒரு அரசியல் கட்சி துவங்கும் போது பல்வேறு சோதனைகள் வரும்.
ம். ஆ.
அவர் விஜய்க்கே பல்வேறு சோதனை வந்தனால தான் அரசியல் கட்சி துவங்கினார்.
ஆமாம் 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 ஆமாம்.
அது தொழில் ரீதியாக பாதிப்பு, அது வந்து நம்ம சில ஆதாரம் இல்லாதனால சொல்ல முடியாது.
நிறைய பிரச்சனைகள் வந்துச்சு. அதான்.
தொழில் ரீதியாக பாதிப்பு, இப்போ இருக்கிற ரூலிங் பார்ட்டியாலையும் நிறைய இன்னல்கள்லாம் அனுபவிச்சார்.
ம். ஆ.
அதனால வந்து தான் அரசியல் கட்சி ஆரம்பிக்கலாம்னு ஒரு முடிவு பண்ணார்.
ம்.
அவருக்குன்னு ஒரு டீமு, அவருக்குன்னு ஒரு குரூப் இருந்தால் மற்ற அரசியல் கட்சிக்காரங்களுக்கு ஒரு பயம் வரும், அவர் தொழில் ரீதியாக தலையிடக்கூடாது அப்படின்னு ஒரு எண்ணம் வரும்.
ம். ம். ஆமாம். ம். ம். என்ன வரும்? ஆமாம்.
அதுக்காகத்தான் மெயினாக இவர் அரசியல் கட்சி தொடங்கினது. இப்போதைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு மத்திய அரசு சில சித்து விளையாட்டுலாம் ஆடும்.
ம். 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 சரி. ஆ.
அதாவது ஒன்று கூட்டணிக்கு கூப்பிடுவாங்க, கூட்டணிக்கு வரலன்னா வேற மாதிரி சிபிஐ அல்லது இடி இதை மாதிரி விட்டு ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணுவாங்க, இல்லை வழக்கு பதிவு பண்ணுவாங்க.
கூடுவாங்க. ம். ஆ. இடி. ஆ. ம்.
அதேமாரி மாநில அரசும் அப்படித்தான்.
ம்.
மாநில அரசு இப்போ உதயநிதியே ஒரு நடிகராக இருந்து வந்தவர், இவரும் ஒரு நடிகர்லேருந்து வராரு.
ஆமாம். ஆ. ஆ.
நமக்கு பாதிக்கப்படுமோ, எதிர்காலத்தில் முதலமைச்சர் கனவுல இருக்காரு.
ம். ம். ஆமாம்.
இப்போ திமுக எல்லாம் அடுத்த முதலமைச்சர் இவர் தானே சொல்றாங்க, உதயநிதி சொல்றாங்க.
ஆ.
அப்ப அவர் வந்து எந்த வகையிலையும் எதிர்காலத்துல உதயநிதி முதல்வர் ஆகிறதுக்கு vijay இடையூறாக இருக்கக்கூடாது.
ம். திமுக அப்படி நினைக்கும்.
ஆமா, இடையூறாக இருக்கக்கூடாது.
ஆமாம். ஆ. ஆ.
ரெண்டாவது, திமுக ஓட்டு வங்கியும் குறைச்சிடக்கூடாது.
ம். ம்.
மூணாவது, இருக்கிற கூட்டணியை தக்க வைக்கணும்.
தக்க வைக்கணும். ஆமாம். ஆ.
அப்படிங்கிற அவங்க களத்துல வேலை செய்யும்போது vijay வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும்.
ம். ம்.
ஏதோ ஒரு சூழ்ச்சி பண்ணுவாங்க.
ம். ம்.
ஒன்று, யார் சிறப்பாக வேலை செய்கிற நிர்வாகியோ அந்த நிர்வாகியை கட்சிக்கு இழுப்பாங்க, அல்லது அந்த நிர்வாகிகளுக்கு ஏதோ குடைச்சல் கொடுப்பாங்க.
ஆ. இருப்பாங்க. ஆ. ம். ம்.
இப்படி நடக்கும்.
இருக்கும். சரி.
vijay கூட யாரு அதிகமாக கூட இருக்கிறாங்களோ அவங்களுக்கு ஏதோ ஒரு வீக்னஸ் இருக்கும்.
ஆ. ஆ. ஆ.
ஒரு லேடிஸ் பிரச்சனையோ அல்லது தொழில் ரீதியாக பிரச்சனையோ அல்லது அரசியல் களத்தில் ஏதாவது அவங்கள முடக்கிறதுக்கு சில ஏற்பாடு செய்வாங்க.
ஆ. ஆமாம் ஆமாம். ம். ம்.
இதை வந்து நேரடியாக செய்ய மாட்டாங்க.
ம். ம்.
எப்பயுமே திமுக பொறுத்தளவுக்கு நேரடியாக செய்யாது, மறைமுகமாக தான் செய்வாங்க.
ம். நேரடியா. ம்.
ஒரு மூணாவது சம்மந்தம் இல்லாத ஒரு ஆள் மூலியமாக பண்ணுவாங்க.
ம். சரி சரி.
இது அதனால இதெல்லாம் தாக்கு பிடிச்சி இவர் அரசியலில் நிற்கணும்.
ஆ. ம்.
சரி, ஓரளவுக்கு அவர் பெரிய டீம் இருக்கும், கொஞ்சம் ஆலோசனை கொடுத்துருப்பாங்க.
ம். ஆ.
இருந்தாலும் நமக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்கிறோம்.
சரி சொல்கிறோம்.
அவர் ஒரு நல்ல நோக்கத்தோட அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறாரு, அவர் எதிர்காலத்தில் வரணுங்கிற நல்ல நோக்கத்தை தான் இதெல்லாம் சொல்கிறோம்.
சரி. ம். ம். ஆ.
அதனால எச்சரிக்கையாக இருக்கணும். ரெண்டாவது, கூட இருக்கிறவங்க கரெக்டாக இருக்கிறாங்களான்னு இவர் வாட்ச் பண்ணணும்.
ஆ. ஆ. ம்.
ம். அது ரொம்ப முக்கியம்.
அது முக்கியம், ரொம்ப முக்கியம்.
ஆமா. ஆமா.
ஆனால் எப்பயுமே ஒரு கட்சியை வந்து ஒருத்தர் அட்டாக் பண்ணோம்னா நேரடியாக அட்டாக் பண்ண மாட்டாங்க, சுற்றி வளைச்சு தான் வருவாங்க.
ஆ. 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 ஆமா, ஆமா.
சுற்றி வளைச்சுன்னா எந்த மாவட்ட செயலர் சிறப்பாக செய்கிறானோ அவனை கட்சியிலேருந்து தூக்குவாங்க, இவங்க கட்சி கொண்டு வருவாங்க, இல்லை அவனுக்கு பிரச்சனை ஏற்படுத்துவாங்க, அவன் அரசியலே வேண்டான்னு கையெடுத்து கும்பிட்டு ஓடுவான், அந்த அளவுக்கு ஏற்படுத்துவாங்க.
ம். ம், ம். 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 அது.
இல்லை கூட இருக்கிறவங்கள vijay சுற்றி இருக்கிறாங்க இல்லையா, ஆமாம், அவங்க ஏதோ தொழில் ரீதியானா இடையூறு பண்ணுறது, இது மாதிரி ஏதாவது பண்ணுவாங்க.
ம். ஆமா. ஆ. ஆ, ஆ. ம்.
இதெல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்டாண்ட் பண்ணணும்.
ம். ம்.
இவர் எதா இருந்தாலும் பேஸ் பண்ணுற தயார் அப்படிங்கிறது தான் களத்தில் இறங்கி ஒரு பணியை ஆற்றணும்.
ம், ம். ஆ.
எதிர்காலத்தில் கொள்கை கோர்ப்பெல்லாம் அறிவிக்கட்டும், அப்போ தெரியும் என்னன்ட்டு.
ம்.
கட்சியை உடைக்கூடம் சில சதிகள் நடக்கும்.
ம்.
ஆனால் அது மாதிரி எத்தனையோ பாவம் வைகோலாம் ஆரம்பித்து எவ்வளோ எண்ணல் பட்டு ஒரு வந்தார்.
ம். ஆ.
அது மாதிரி ஒவ்வொரு கட்சியுமே vijay வந்து வந்த வேகத்தில் ஜோராக இருந்துச்சு, அந்த கட்சியை உடைக்கிறதெல்லாம் சில வேலைப்பாடு பார்த்தாங்க.
ம். ம். ஆமா. ம்.
இது ஒரு பக்கம் இருந்தாலும் மாநில கட்சி மத்தியில் என்ன பண்ணுறாங்க, இங்கே திமுக உடைக்கிறதுக்கு முயற்சி எடுத்தாங்க, அதிமுக உடைக்கிறதெல்லாம் முயற்சி எடுத்தாங்க.
ம். ஆ. ஆ. ஆமா, ஆமா, ஆமா.
இது போல பெரிய ஒரு இயக்கம் அவங்களே திணறினாங்க.
ஆ.
அதனால் இவரு கொஞ்சம் மத்திய அரசுக்கிட்டையும் உஷாராக இருக்கணும், மாநில அரசுக்கிட்டையும் உஷாராக இருக்கணும்.
உஷாரா இருக்கும். சரி.
எந்த வகையிலாலும் இடையூறு வரும், இவர் வளர்ச்சிக்கு தடை பண்ணுறதுக்கு அத்தனை வேலையும் நடக்கும்.
ஆ. ம், ம். ஆ, ஆ.
இதெல்லாமே அவருடைய தொண்டர்கள் யோசனை பண்ணி ஏதாவது ஒருத்தர் சொல்லி ஒருத்தர் சொல்லி கெட்ட பேர் வராத அளவுக்கு அவங்க நடந்துக்கணும்.
ஆ. ம். சரி சார். இப்போ வந்து vijay அவர்களை வந்து பெரிய அளவில் மாநாடு போடணும்னு சொல்லி ஒரு முடிவில் இருக்காரு. பல்வேறு தீர்மானங்களை வந்து நிறைவேற்ற போறாரு. அதுல அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க நீங்க?
ஆமாம், அதாவது மாநாடு வந்து ஒரு அரசியல் கட்சி துவங்கும் போது எல்லா அரசியல் கட்சியும் போடுறது தான்.
ம். ம். ம்.
அந்த மாநாட்டில் தான் ஒரு மாஸ்க் காட்ட முடியும்.
ஆ.
அந்த மாநாட்டில் மாஸ்க் காட்டும் போது தான் ஒரு அஞ்சு லட்சம் பேர் வருதுன்னு வர வராங்கன்னு வச்சுக்க, பத்து லட்சம் பேர் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு ஒரு வரி அறிக்கை தாக்கல் பண்ண முடியும்.
ஆ, ஆ, ஆ. அறிக்கை விடு. ஆமா, ஆமா.
ஆனால் உளவுத்துறை அரசுக்கு என்ன பண்ணும், அஞ்சு லட்சம் பேர் கலந்துக்கிட்டு இருந்தா மூணு லட்சம் பேர் கலந்துக்கிட்டாங்கன்னு ஒரு அறிக்கை கொடுக்கும். அதாவது மாநாடுங்கிறது முக்கியம்.
ஆ.
மாநாடு நடத்துறது தான் இவர் கடந்த ரெண்டு மாசமாவே திருச்சி மாவட்டத்தில் பொன்மலை அந்த ஏரியாவை பார்த்தாங்க.
ஆ. ம்.
ரயில்வே இடம், ரயில்வே நிர்வாகம் தர தயாராக இருக்கு.
ஆமா. ஆ.
ஆனால் ரூலிங் பார்ட்டி நடத்தாத அளவுக்கு சில மறைமுகமான சில வேலை செஞ்சாங்க.
வேற சரி.
அதனால் அங்கே பண்ண முடியல.
மேடம்.
அங்கே ஏன் பண்ண முடியலன்னா, உனக்கு வண்டி வாகனம் நிறுத்துறதுக்கு இடம் இருக்காது, லட்சக்கணக்கான மக்கள் கூடுவாங்க, பாத்ரூம் வசதி வேணும், ரோடு வசதி வேணும், பாதுகாப்பு ஏற்படுத்தணும், அதனால் இங்கே வாய்ப்பு இல்லைன்ட்டாங்க.
ஆ. ம். ம், ம், ம். ம். ஆ, ஆ.
அடுத்து சேலம் மாவட்டம் தலைவாசல் பக்கத்தில் ஒரு கிராமத்தில் அந்த ஏரியாவை பார்த்தாங்க.
ஆ. ம். ம்.
அங்கேயும் சில சூழ்ச்சியால் கிடைக்கல.
தலைவர்.
சென்னை பக்கத்தில் கூட ரெடி பண்ணாங்க, அதுவும் வேலையாகலை.
ஆ. ம். ஆ.
இப்போ கடைசியாக விக்கிரவாண்டி, விக்கிரவாண்டியில் மாநாடு நடத்துறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு சதவீதம் உறுதியாயிடுச்சு.
விக்கிறாங்க. சரி. ஆ. ஆ. ஆ, சரி.
அதனால் விக்கிரவாண்டி நடத்துகிற மாரி இருக்குது.
ம்.
விக்கிரவாண்டி நடத்தினா அங்கே இவருக்கு வேண்டப்பட்டவங்களே ஒருத்தர் இடம் தராங்க.
ம். தரமா. சரி. ஆ, ஆ.
ம் அந்த இடத்துல கூட ஒரு அனுமதி கேட்டுக்கிறாங்க.
ஆ. ஆ.
அனுமதி கேட்கும்போது தான் அங்கே ஒரு சாலை வசதி கரெக்டாக இருக்கணும், முதலுதவி செய்கிறது கரெக்டாக இருக்கணும், வண்டி வாகனம் போகிறதுக்கு லட்சக்கணக்கான வண்டி நிற்கும், அது ஏற்படுத்தணும்.
கரெக்டாக இருக்கணும். ஆமாம், ம் ம் ஆமாம். ஆம்புலன்ஸ் வர்றதுக்கு.
பாதுகாப்பு, ஆமாம், ஸ்டேஜ் பாதுகாப்பு இதெல்லாம் தயார் நிலையில் இருக்கணும்.
ஆமாம். ம் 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 இருக்கணும்.
ஆம்புலன்ஸ் எல்லாம் இருக்கணும். அதுபோல் பெண்கள் எந்த ஒரு சின்ன இடையூறு வராத அளவுக்கு பாதுகாக்கிற மாதிரி இருக்கணும்.
ம் ஆ
மாவட்ட வாரியாக கவுண்டர் போட்டு தனித்தனியாக இருக்க வைக்கணும்.
உட்காரணும். ஆமாம்.
இதுமாரி பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு.
ம் ம் சரி.
அதுக்கு தான் ஆறு டீம் அவர் நியமிச்சதாக கேள்விப்பட்டேன்.
ஆ
அந்த ஆறு டீமோட வேலை இந்த வேலை தான், மாநாடு செயல்படுத்த அந்த டீமை.
மாநாடு செயல்படுத்துகிற வேலை. ஆமாம். ஆ
இந்த மாநாட்டுக்கு இன்னும் வேலையை ஆரம்பிக்கல. இடம் தேர்வு பண்ணுறதுக்கு இவ்வளோ சிக்கலாயிருச்சு.
ஆமாம் ஆமாம். ம் ம்
இனிமேல் தான் இந்த வேலைலாம் செய்வேன். சில பேர் இப்போ செப்டம்பரில் மாநாடு நடத்தலாம் அப்படின்னு சொல்லி vijay நினைக்கிறாரு.
ஆ ஆ ம் ம்
சில நிர்வாகிகள்லாம் தை பிறந்தா வழி பிறக்கும், அது தை மாதம்னா ஜனவரி மாதம், ஜனவரி மாதம் நடத்திக்கலாம் அப்படின்னு சில நிர்வாகிகள்லாம் கோரிக்கை வைக்கிறாங்க, தொண்டர்கள்லாம் கோரிக்கை வைக்கிறாங்க.
ஜனவரி மாதம். ஆ சரி. ம்
அது எந்த மாதம் முடிவு பண்ணுவோம்னு தெரியல. மாநாடு வெற்றி படைட்டோம். அது தீர்மானத்தை கேட்டீங்க.
ஆ ஆ
இல்லை, எந்த மாநாடாக இருந்தாலும் ஒரு தீர்மானம் நிறைவேற்றுவாங்க.
ம்
இவர் வந்து ஒரு பதினெட்டுலேருந்து இருபது தீர்மானம் நிறைவேற்றுறதாக நானும் கேள்விப்பட்டேன்.
சரி.
எனக்கு வந்து தகவல் படி அதில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மேற்பட்ட தீர்மானங்கள்லாம் மத்திய அரசு சில கண்டித்து தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ ம் சரி. ஆ ஆ ஆ ஆ
மாநில அரசையும் சில திட்டங்கள்லாம் வரவேற்பதாக இருக்குது, சில திட்டம் எதிர்ப்புக்கும் இருக்குது.
ஆ எதிர்ப்பு இருக்கு. ஆ
ரெண்டாவது அரசியல் நம் இவங்களுடைய அரசியல் கட்சி யார் தலைவர், செயலர், பொருளாளர், மாநில நிர்வாகிகள் இதெல்லாம் ஒரு தீர்மானமாக இருக்கும்.
ஆமாம். ஆ ம் ம்
அப்புறம் இவங்க இதுவரை பண்ண செலவுகள் செலவினங்களை போட்டு ஒரு தீர்மானம் இருக்கும்.
ம் ஓகே. ஆ
அப்புறம் எதிர்காலத்தில் இவங்க என்ன மாதிரி பண்ண போகிறாங்கன்னா அந்த கொள்கை அறிவிப்பாங்க இல்லையா, அந்த கொள்கைக்கு முன்னோட்டமாக ஒரு சில தீர்மானங்கள்லாம் வெளியிடுவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம்.
ம் ஆமாம். வெளியிடுவாங்க. ம் ம்
அதனால அவர் மாநாட்டுக்கு இனிமேல் ஆயத்த பண்ணி செய்வாங்க.
ம்
இப்போ கொடி விட்டாங்களா, பாடல் வெளியிட்டிருக்காங்க.
பாடல்.
மாநாட்டுக்கு உண்டான இன்னும் பல்வேறு பாடல்கள் வெளியிடுவாங்க.
ம்
அது தனி டீம் போட்டு எல்லாம் செய்வாங்க.
சரி.
மாநில அரசு ஏதோ ஒரு இடையூறு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும்.
ஆ
இதை மீறிய வெற்றிகரமான அடுத்த ஒரு ஒரு நம்பிக்கை இருக்குது.
பொறுத்திருந்து பார்ப்போம் சார், நம்ம என்ன பண்ணுறாரு என்ன பண்ணுறாருன்னு சொல்லிட்டு.
பொறுத்திருந்து பார்ப்போம்.
சரி மக்களே, எவ்வளோ நேரம் இந்த நிகழ்ச்சியை பார்த்துருக்கும் ரொம்ப நன்றி. இது மாதிரி இன்னொரு நிகழ்ச்சியில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ரொம்ப நன்றி சார், இவ்வளோ நேரம் உங்கள் நே நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு பதில் அளிச்சதுக்கு.
நன்றி நன்றி நன்றி. ம்.
சரி மக்களே, அது வரைக்கும் நீங்கள் சிறானே சேனலில் மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.